ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். இந்த ராஜா ஒரு நாள் கனவுல என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கருப்பு உருவத்தை வந்து பாக்குறாரு. அந்த கருப்பு உருவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் தான் உன்னுடைய மரணம், நான் வந்து நாளைக்கு சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு மேல உன்னை வந்து நான் கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு அந்த கனவுல வந்து சொல்லுது. ராஜா பயந்து எந்திக்கிறாரு. என்னடா இது இப்படி ஒரு கனவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாரு. அவரோட அரசவையில இருக்க எல்லாத்தையுமே கூப்பிடுறாரு, நடந்ததை சொல்றாரு. எனக்கு இது வந்து இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு, இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு என்ன பண்றாங்க, ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. இந்த அஸ்ட்ராலஜர்ஸ், ப்ரிடிக்ட் பண்றவங்க, என்ன சொல்றது, பிரபஞ்சத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் பேசுவாங்கல்ல. ஸோ அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே கேட்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நம்ம நாட்டு மேல யாராவது போர் தொடுத்து வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது பூகம்பம் வரலாம், இல்லைன்னா இந்த இடத்துல ஏதாவது ஒரு வெள்ளம் வரலாம், இல்ல பெரிய மழை வரப்போகுது, இல்ல வேற ஏதாவது கூட நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் இந்த கனவுகளுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது, அது நம்ம ஆழ்மனதோட ஒரு விதமான பயமாவும் இருக்கலாம், இல்ல சந்தோஷமாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த கனவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ராஜாவுக்கு என்ன பண்ணதே தெரியல. அப்பா என்ன பண்றாருன்னா, ஒரு முதியவர் வந்து வராரு. ராஜா, நீங்க இவங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்க குதிரையை எடுத்துட்டு சில வீரர்களையும் கூட்டிக்கிட்டு இங்க இருந்து போயிடுங்க, இங்க இருந்து ரொம்ப தூரமா போயிடுங்க. ஏன்னா இந்த இடத்துல தானே உங்களுக்கு அந்த கனவு வந்துச்சு. சோ இந்த இடத்த விட்டு நீங்க ரொம்ப தூரமா போயிட்டீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா அந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த அரண்மனைக்கு திரும்பி வாங்க. சோ என்ன நடந்தாலும் உங்களுக்கு வந்து நடக்காது, நீங்க வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜாவும் என்ன பண்றாரு, இது கொஞ்சம் நல்ல யோசனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குதிரையை எடுத்துட்டு சில வீரர்களையும் கூட்டிட்டு ரொம்ப தூரம் பயணம் பண்றாராம். அது வரைக்கும் அந்த ராஜா வந்து இது வரைக்கும் எங்கேயுமே போனது இல்லையா, அதாவது அவ்வளவு தூரமா அவர் போனதில்லை. ஆனா அவர்ல போயிட்டே இருக்காரு, போயிட்டே இருக்காரு. அவ்வளவு இடங்களை வந்து அவர் பாக்குறாரு. அவர் இது வரைக்கும் பார்க்காத எல்லாத்தையுமே பாக்குறாரு. ஒரு 1000 கிலோமீட்டருக்கு தாண்டி போய் அவர் குதிரையெல்லாம் களைப்படைஞ்சதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு அழகான மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குதிரையை அங்க பக்கத்துல வச்சுட்டு அவரும் நிக்கிறாரு. அப்ப சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகுது. அஸ்தமனம் ஆகிக்கிட்டே இருக்குது, ஆக போகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த அவர் கனவுல பார்த்த அந்த கருப்பு உருவம் வந்து வருது. கருப்பு உருவம் வந்தோடனே நீயா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அவ்வளவுதான், அவரோட மூச்சு வந்து அங்க நிக்குது. ராஜா இறந்துட்டாரு. இப்ப அந்த ராஜா வந்து சொல்றாரு அந்த கருப்பு உருவத்துக்கிட்ட, என்ன நான் இவ்வளவு தூரம் பண்ணேனே, நீ எப்படி வந்து என்ன இது பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் தான் உன்னுடைய மரணம். நான் வந்து நினைச்சேன், நேத்து நீ உன்னுடைய அரண்மனையில தூங்கிட்டு இருந்த, நான் அப்ப கனவுல வந்து சொல்லும் போது இந்த 1000 கிலோமீட்டருக்கு அப்புறமா இருக்கிற இந்த மரத்துக்கு கீழே அதுதான் உன்னோட உயிர் போகணும் அப்படின்னு இருந்துச்சு. எப்படி நீ இவ்வளோ தொலைவு கடந்து இந்த மரத்துக்கு கீழே வரப்போற, நான் எப்படி உன் உயிர் எடுக்க போறேன் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா கரெக்டா விதி என்ன நடக்குதோ அதான் வந்து நடந்திருக்கு, அது எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு சொல்லிச்சான் அந்த கருப்பு உருவம். இந்த ராஜாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாம். ரொம்ப சோகமா அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா மேலுலகத்துக்கு போயிட்டாரு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விதியை நம்மளால மாத்த முடியாது. நம்ம மரணம் வந்து முன்னாடியே வந்து அதாவது நிச்சயிக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, அது இந்த இடத்துலதான், இந்த நேரத்துலதான், இந்த காலத்துலதான்ங்கிறது கூட நிச்சயமானது. அந்த destiny யை நம்ம மாத்த முடியாது. அப்பனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்தோஷமா வாழணும். இந்த நாள் மட்டும்தான் உங்களுக்கான நாள், நிகழ்காலம், இந்த நொடி மட்டும்தான் நம்மளால உயிரோட இருக்க முடியும் அப்படின்ற அந்த எண்ணத்தோட சந்தோஷமா வாழணும். நம்மளால என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அதை வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து என்ன பண்ணணும்னா நன்றியோட பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும் போது, ஓ நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்கோம், ஸோ நம்ம வந்து நன்றி கடவுளுக்கு சொல்லிட்டு அந்த நாள்ல நம்ம என்ன ஆக்கப்பூர்வமா பண்ணலாம், எவ்வளோ அழகா அந்த நாளை யூஸ் பண்ணலாம், அந்த நாள்ல நமக்கான மெமரிஸை நம்ம எப்படி கிரியேட் பண்ணலாம், அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு நாளுமே வாழ்ந்தோம்னா வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படிங்கிறதுதான் இந்த கதையோட ஆள் கருத்து. ஸோ நீங்க நிகழ்காலத்துல வாழ்றீங்களா, இல்ல ஃபியூச்சரை பத்தி வரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா, இல்ல பாஸ்ட்டை பத்தி வரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா, இல்ல மத்தவங்களை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இது எல்லாமே வந்து தேவையில்லாதது. வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா வாழ முயற்சி பண்ணுவோம். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் வேற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இல்லை ஸ்டோரியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.